பிரேமா உங்க மேல அக்கறை எடுத்துக்க இப்படி ஒரு ஃபேமிலி பிரெண்ட் கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்

வாழ்க்கையிலேயே ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பரிசு எது அத பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன் அந்த பரிசு என்ன தெரிஞ்சா you will get surprise அந்த பரிசு ஆ அது சஸ்பென்ஸ் இப்ப நீங்க சொல்ல வந்தது சொல்லுங்க உங்க அக்கா கிட்ட அத பத்தி கேட்கணும்னு நினைச்சு முடியாம போச்சு இப்போ ரேஸ் டேட் வந்துருச்சு நான் நாளைக்கு ரேஸ்ல கலந்துக்க போறதுக்கு முன்னாடி அவங்க நல்ல பதிலோட கலந்துக்கிட்டா நிச்சயமா முழு திருப்தியோட நவீன் பண்ணிடுவேன் காலையில நீங்க நெல்சிங்கம் வந்திருந்தப்பவே அதை பத்தி அக்கா கிட்ட கேட்டுக்கலாமே எனக்கு நம்ம அவங்க கிட்ட நேர்ல கேட்க தைரியம் இல்ல காதலிக்கு மட்டும் தைரியம் இருக்கு அதை பத்தி கேட்க தைரியம் இல்லையா நீங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க நான் அக்கா கிட்ட கொடுத்துறேன் இல்ல பிரியா லெட்டர் எழுதுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல ஒரு நல்ல ஐடியா நீங்க சொல்ல வேண்டியத இந்த கேசட்ல சொல்லுங்க நான் கட்டி கொடுத்துறேன் குட் ஐடியா நீ இங்க இருந்தா எனக்கு பேச வராது இந்த கேசட்ல எல்லாம் பேசிட்டேன் உங்க அக்கா கிட்ட கொடுத்துடு என் உயிரில் வசிக்கும் உயிரே உன்னை தவிர வேறொருத்தையை என்னால் ஒப்புக்காக கூட ஒப்பிட்டு பார்க்க முடியாது என் வாழ்க்கையில உன்னை சந்திச்ச ஒவ்வொரு நிமிஷமும் என்னையே உங்ககிட்ட கொடுத்துருந்தேன் இப்ப என் வாழ்க்கையிலயும் பந்தயத்திலையும் ஜெயிக்கிறது நாளை காலையில ஆறு மணிக்குள்ள எனக்கு நீ சொல்ற பதில் தான் இருக்கு ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு நீ சொல்ல முடியாது பிரேமா நாளை காலையில் அஞ்சரை மணி வரைக்கும் நான் மெட்ராஸ் இன்டர்நேஷனல் ஹோட்டலில் இருப்பேன் ஃபோன் நம்பர் எயிட் போர் டூ செவன் அஞ்சரை மணில ஆறு மணி வரைக்கும் ஸ்டேடியத்தில் ஃபோன் நம்பர் போர் த்ரீ பைவ் ஜீரோ பைவ் உடம்புக்கு வீட்டுக்கு போறே ஐயா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என் அக்காவை நடிச்சுப்பியா ஏ அக்கா அக்கா வீட்டுக்கு போனா எப்போ உங்க ஞாபகம் தான் இருக்கும் அக்கா இந்த கேசட்ல இருக்கு நான் போய் கொண்டு சரிமா அக்கா அக்கா இதுல நான் ஒரு பாட்டு பாடுறேன் அப்பதான் உங்களுக்கு இந்த பாட்டை கேக்கும் போதெல்லாம் என் ஞாபகம் வரும் பேசி பேசி ராசியான மாமன் பேர சொல்லி சொல்லியாதி ரொம்ப நாளானதி பொட்டி வெச்ச மல்லிகை மொட்டை பொட்டி திச்சு வெச்ச கூப்பறங்க வர அக்கா சாங்ஸ் கேட்டியா ஐயோ சாரி மா انا மீனா பொண்ணு பாட்டு படிச்சா அதை ரெக்கார்ட் பண்ணிட்ட ஐயோ என்னக்கா இப்படி பண்ணிட்ட சரி விடுமா இப்ப அந்த என் வாழ்க்கையில ஒன்னு சந்திச்ச ஒவ்வொரு நிமிஷமும் என்னையே உங்ககிட்ட கொடுத்திருந்த பிரேமா இப்போ என் உண்மை தவறு வேறொரு என்னால் என்னடி பழைய காதலை ஞாபகப்படுத்தின அன்பட்ல கேட்டு எனக்கே இந்த அளவுக்கு பாதிப்புனா அது நேர்ல அனுபவிச்சு நீ கொஞ்சம் கூட இதயம் இல்லாதவளா அவரை உதாசீனப்படுத்திருக்கே அது உன்னால எப்படி

இப்ப நீ என்ன செய்ய சொல்ற? நீ அவர் லவ் பண்ணணும்னு சொல்ற. அது உடனே இப்பவே அவருக்கு போன் பண்ணி சொல்ற. போன் நம்பர் கூட வா. நம்பர் என் வாழ்க்கையில் உன்னை சந்திச்ச ஒவ்வொரு நிமிஷமும் என்னையே உங்ககிட்ட கொடுத்துருந்தேன் இப்ப என் வாழ்க்கையிலையும் பந்தயத்திலையும் ஜெயிக்கிறது நாளை காலையில ஆறு மணிக்குள்ள எனக்கு நீ சொல்ற பதில தான் இருக்கு என்ன அதுக்கப்புறம் எனக்கு நீ சொல்ல முடியாது பிரேமா நாளை காலையில ஆறு மணிக்குள்ள எனக்கு நீ சொல்ற பதில தான் இருக்கு நாளை காலையில ஆறு மணிக்குள்ள எனக்கு நீ சொல்ற பதில தான் இருக்கு

ஆறு மணிக்குள்ள எனக்கு நீ சொல்ற பதில் தான் இருக்கு என்ன அதுக்கப்புறம் எனக்கு நீ சொல்ல முடியாது ஹலோ, ஹலோ, மார்னிங் பிளைட்ல ரெண்டு டிக்கெட் புக் பண்ணுங்க

I can manage. Hmm. Okay. All in line! Attention, please. Indian Airlines announces the departure of Flight 172 from Bombay to Madras. Thank you. Your attention, please. Indian Airlines announces the arrival of Flight 172 from Bombay to Madras. Thank you. Mahesh, I love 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 you. வந்து கொண்டிருக்கிறார் இப்போது தமிழகத்தைச் சேர்ந்த மனை மின்னல் வேலத்தில் வந்து கொண்டிருப்பதே அறிய oh my god